ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திக் கிட்ட இருந்து வந்து தனாவை வந்து கா காப்பாற்றி அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. தனாவோட நிலைமையை பார்த்து மாயா வந்து கதறி அழுதுகிட்டு இருக்காங்க கதிரும். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து மாயாவும் கதிரும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் வந்து நம்ம புவனேஸ்வரி வீட்டுக்கு போய் தேடி பார்ப்போம், நிச்சயமாக அங்கே தான் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. புவனேஸ்வரி வீட்டு கதவை வந்து தட்டி திறந்துட்டு பேசுகிறாங்க. எதுக்காக ராத்திரியில் இந்த நேரத்துக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்டோன்னே, இங்கே பாரு மரியாதையாக சொல்லிவிட்டு உன் அண்ணன் பையன் எங்கே இருக்கான்னு அப்படின்னு வந்து கதிர் வந்து கேட்டோன்னே, அதெல்லாம் இங்கே எதுவும் கிடையாது, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னோடனே, இங்கே பாரு தனா வந்து அவனை பார்க்குறதுக்கு தான் போயிருக்கா, அப்படி மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம், உங்கள் குடும்பத்தை வந்து பஞ்சாயத்தில் நிற்க வச்சுன்னு மாயாவும் சரி இங்கே கதிரும் வந்து கோவப்பட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ போய் வீட்டில் எங்கேயாவது தேடி பாரு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து இங்கே சுற்றி சுற்றி தேடி பார்க்குறாங்க. இங்கே வீட்டில் யாரும் கிடையாது, வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொன்ன. நான் தான் சொன்னேன் ஆரம்பத்துலேருந்து இங்கே கிடையாது கார்த்திக் அப்படின்னு. இங்கே இல்லைன்னா வேறு எங்கே அனுப்பி வச்சிருக்க அப்படின்னு வந்து மாயா கேட்டோன்னே, இவகிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் மாயாவும் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே வந்து கார்த்திக் வந்து தனா கிட்ட வந்து பேசலான்ட்டு பார்க்குறாங்க. சரி தாலி இருந்தால் இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கரெக்டாக வந்து கதவை திறந்துட்டு கதிர் மாயா ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. வந்தோடனே கதவை தட்ட ஆரம்பித்தோன்னே வந்து யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக் யோசிச்சுக்கிட்டே வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்தோன்னு பார்த்தா கதிர் மாயாவும் இருக்காங்க. மாயா போய் வந்து தனா கிட்ட போய் வந்து அழுவ ஆரம்பிச்சிடறாங்க. என்ன ஆச்சு, எந்திரி எந்திரி வா போகலாம் கிளம்பி போகலாம், இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கார்த்திகை வந்து பலார் பலார்னு வந்து அடித்து தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டதுக்கப்புறம் மாயா வந்து கூப்பிட்றாங்க, அவனை அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல வா வந்து தனாவை அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ஓடி வராங்க. தனாவை பார்த்துட்டு கன்னத்தில் தட்டி வா தனா போகலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னோன்னே தனாவை தூக்கிட்டு வந்து திரும்பி செம கோவத்தில் வந்து செம மாதம் மர முறைக்கிறாப்புலன்னே சொல்லலாம். இங்கே பாரு தனா வந்து என்னோட வந்து ம பொண்டாட்டி, அவளுக்கு வந்து ஏதாவது ஆச்சுன்னா உன்னை வந்து தொலைச்சிருவேன் தொலைச்சி அப்படிங்கிற மாதிரி மாஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து வேகமாக வந்து தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. மாயாவும் அழுதுகிட்டே வராங்க. பார்த்தா என்ன ஆச்சு, இவ எதுக்காக இப்படி இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப தனா வந்து அப்போ தான் வந்து தெரியுது தனாக்கு இந்த மாதிரி வந்து நெளிஞ்சிட்டு இருக்குது வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாயா பார்த்துட்டு அழுவ ஆரம்பிக்கிறாங்க. அதோட வந்து எபிசோட் ப்ரோமோ சூப்பராக முடிக்கிறாங்க.